Morning sir.
என்ன விஷயம்?
சும்மா உங்களை பார்த்துட்டு போலன்னு வந்தேன்.
பார்த்தாச்சு இல்ல, போயிட்டே இருக்கலாம். தலைக்கு மேல வேற இருக்கீங்க.
ஒண்ணுமே இல்லை சார்.
பேங்க்ல ஒண்ணும் இல்லைங்கிற வார்த்தை வரக்கூடாது. நிறைய பணம் இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். சனிக்கிழமை காலையில உங்களை பாக்குறதும் ஏழு மலை ஏறி பெருமாள் தரிசனம் பண்ற மாதிரி ரொம்ப புண்ணியம்.
கடன் கேட்க தானே வந்த. ஒண்ணு பண்ண, நீ கேட்க வந்த பணம் கிடைச்சதுன்னா இந்த ஏழுமலையான்கிட்ட வேண்டிக்க, மயிலாப்பூர் மரத்தடியில உட்கார்ந்து மொட்டை அடிச்சுக்கிறேன்னு. இந்த மாதிரி காக்கா புடிச்சு கடன் கேட்கிற வேலையை மாத்திரைக்கு வச்சுக்காதே, வெளியே போ.
வாய் திறந்து நான் உங்ககிட்ட கேட்கணுமா? முகத்தை பார்த்து அள்ளி கொடுக்குற கையாச்சு.
அவ்வளவு நம்பிக்கை.
ஆமா சார், 300 ரூபாய் ஓடி.
உதப்ப திருப்பி நீ உதச்சா அசிங்கமா போகுமேன்ட்டு பேசாம இருக்கிற. பொழுது புடிஞ்சு பொழுது போனா இதே வேலையா போச்சு உனக்கு. ஏன் சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் எதுல விடுற? சீட்லியா ரேஸ்லியா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு இல்லை சார். நான் வந்து உங்ககிட்ட விலைக்கு வந்தாலும் சொல்றேன் எல்லாத்தையும்.
விளக்கி சொல்ல போறியா? பணம் கிடையாது, ஒண்ணு கிடையாது, வெளியே போ.
கோச்சிக்கிட்டா கூட உங்க முகத்துக்கு தெய்வீக கலை, தயார குணம், நிறைஞ்ச பார்வை, ஒரு சொட்டு கூட குறையல.
அதெல்லாம் ஏன் பாக்குற? பணம் கிடையாது, வெளியே போக போறியா இல்லையா? லதா கூப்பிடு. கண்ணாடி கதவையா வெளியே தெரியாது.
அதுல வந்து
எதுல வந்து
நேற்று மழை பெஞ்சது இல்ல, உங்க பத்தி தான் ஒரே பேச்சு.
ஏன் கொடை கொடுக்கலன்னா என்ன ஒழுங்கா வேலை செய்ய விட போறியா, இல்ல உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளவா?
போட்டோ வந்து சின்னதா வேணும்,
சின்னதா இல்ல, பெருசா இருக்கு போட்டோ. செவுத்துல மாட்டிட்டு நீ தள்ளி இருந்து பாரு, போட்டோ சின்னதா தெரியும். எதுக்கு போட்டோ?
பூஜை வச்சு கும்பிடுதா சார்.
இருக்கும் போதே மாலை போடணுங்கிறியா, தூபம் காட்டணுங்கிறியா?
ஐயோ என்ன சார், நான் உங்களை தெய்வமா நினைச்சிட்டு இருக்கேன்.
மோகன் ஏயா அறிவில்லை, எத்தனை வாட்டி சொல்றது?
வாட்டி குடுத்துருங்க சார். நான் நீங்க அப்பா மாதிரி சார் நீங்க சார்.
எப்படியா கொடுக்கறது? எனக்கு இப்படி ஒரு புள்ள பார்க்கவே மாட்டேன் தெரியுமா? தாத்தா எப்ப கூப்பிட்டு எப்ப வரே நீ போய் சொல்லு. முதல்ல இவ சொல்ல தாங்க முடியல என்னால. பேசாம 300 ரூபாய் ஓடி கொடுத்து அனுப்பு.
Thank you sir.
மேல கை வச்சு இதெல்லாம் பண்ணாத, எனக்கு என்னென்னமோ பண்ணுது. எழுந்துரு எழுந்துரு. 300ன்னு சொன்ன உடனே அப்படி ஏறிட்டிய, 1000 சொல்லிதான் இன்னும் எவ்வளவு உயரம் போயிருந்திருப்ப. இந்த பாரு, இன்னொரு வாட்டி ஓடி கீடின்னு சொல்லி உள்ள வந்த நான் வெளியே போயிடுவேன், புரியுதா?
வெளியே போக வேண்டியது சார், சொல்லியாச்சு இல்ல. அப்புறம் என்ன
இல்ல இல்ல, இன்னும் ஏன் நிக்கிற?
போட்டோ ஒண்ணு கேட்டேன்.
ஒண்ணு பண்ண, நானே நிக்கிறேன். என்ன சுத்தி பிரேம் அடிச்சு செவுத்துல தொங்க விட்டுரு. உன் ஆசையும் தீர்ந்த மாதிரி இருக்கும், எனக்கும் உன் தொல்லை தீர்ந்த மாதிரி இருக்கும். போ போயப்பா. இவனுக்கு யார் சிடி மோகன் பேர் வச்சது? ஓடி மோகன் வச்சிருக்கணும். எப்ப பாரு ஓடி ஓடி ஓடி.
சீக்கிரம் சார்.
என்ன அவசரமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அதான பார்த்தேன். மேடம் கொஞ்சம் கவுண்டரை பாத்துங்க. நேற்று பத்திரிக்கையில ஒரு கவர்ச்சி கன்னி படம் போட்டிருந்தீங்களே, யாரு சார் அது?
புதுமுகம் ஒரு படத்தை நடிச்சிட்டு இருக்கேன்.
என்ன பேரு?
அதெல்லாம் போட்டிருக்கேன்.
ஆமா போட்டிருக்கு.
ஆமா, எத்தனை மணிக்கு பேங்க் மூடுறீங்க?
6 மணிக்கு.
அதுக்குள்ள என்னுடையீங்களே?
ஓய், என்ன சார் அப்படி கேட்டீங்க? இந்த கையால லட்ச லட்சமா எண்ணிருக்கேன் சார். ஆமா, கவர்ச்சி கன்னிக்கு என்ன வயசு?
45.
45? அப்ப கவர்ச்சி கன்னி இல்ல, கவர்ச்சி
சரக்கு ஏறவே மாட்டேங்குது.
வாய திறந்து, வாய திறந்த வாய அப்படியே தச்சு விட.
என்ன சொல்ற நீ?
சொல்றாங்க சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு.
இது வேகமா போ. இதுதான் நான் ஆட்டோ ரிக்ஷால ஏறவே மாட்டேன்னு சொன்னேன்.
நீ வா, நீ வா.
வேகம்.
வா.
இன்னும் ஆட்டோ ரிக்ஷா டாப்பு போடலையா?
டாப்ல தான் இப்ப போடுறேன் பாரு. இறங்கு.
நீயாடி? சரி, என்ன வச்சு இஷ்டம் இருந்ததுக்கு கூலி எம்மாங்காசு வேணும்.
உன்னை கொன்னுடுறேன்.
ஏய்யா, கட்டின பொண்டாட்டிக்கு
கூலியா குடுக்கற கூலி?
இப்படி கண்ணு மண்ணு தெரியாம குடிச்சுக்கின்னு வண்டி ஓட்டிக்கிறிய? ஏயா, ரோட்டு மேல ரிக்ஷா ஓட்டிக்கின்னு வரும்போது ஏதாவது லாரி கிரி மாட்டிக்கினீங்கன்னா என்ன கதி?
கவனிக்கு, இந்த மதுரை ரிக்ஷா ஓட்டின்னு வரான்னா எல்லாரும் ஒதுக்கி பிளாட்பாரத்துல ஓட்டின்னு போவாங்க.
இவர் பெரிய கவர்னர். இவர் வராருன்னா எல்லாரும் ஒதுங்கி பிளாட்பாரத்துல ஓட்டுறாங்க. ஐயா வராரு. ஏயா இப்படி பட்ட பகல குடிச்சுக்கின்னு வந்து நிக்கிறிய, உனக்கு எம்மா தகிரியா?
இந்தாரு ஐயா கண்ணாலத்தை பண்ணிட்டு வாராருங்கிற சந்தோஷத்துல இப்படி முழுசா உன்ன உள்ள தள்ளின. இப்ப என்னன்ற, உங்க அப்பன் துட்லயா நான் குடிக்கிறேன், நானே சம்பாதிக்கிறேன், நானே குடிக்கிறேன், எவன்டி கேக்குறது?
எங்க அப்பா அப்பவே சொன்னாரியா, இந்த குடிகார பையன் வானா வானான்னு. இந்த ஆள் பெரிய அயகு, இந்த அயகுல மயங்கி கண்ணாலம் கட்டிக்கின இப்ப அனுபவிக்கிறேன்.
அப்ப பெரிய லாடு லபகதாசு.
யார வேணாலும் சொல்லு, லபக்குதாசுன்னே அப்பால நடக்கிறது வேற.
அப்படித்தாண்டி சொல்லுவேன், லபகதாசி லபகதாசி லபகதாசி. உங்க அப்பா அரணிகார் தானடி போட்டுக்கின்னு இருந்தான். நம்ம கண்ணாலத்துக்கு பிறகு தானடி அவன் வேஷ்டி கட்டின்னு அலையிறான்.
ஆமா ஐயா, எங்க அப்பா அரணிஜாராவது போட்டுக்கிட்டு இருந்தாரு, உங்க அப்பா கோவணத்தை தானே கட்டிக்கின்னு அலைஞ்சாரு.
ஏய், அங்க போகாத.
சரியான குடிகார பரம்பரை.
ஏய் பாஞ்சாலி, பரம்பரைய பத்தி சொன்ன பல்ல உடைச்சிருவேன். எங்க தாத்தாவுக்கு சொந்த ஊரு பாண்டிச்சேரி, அவ்வளவுதான்.
ஐயா, உனக்கு கட்டின பொஞ்சாதி ஆச்சே நானு, உனக்கு நெஞ்சில கொஞ்சமாவது ஈரம் இருக்குதா? டாக்டரியா வீட்டுல வீட்டு வேலை பாக்குறது பத்தாதுன்னு தெரு தெருவா காகரி கூடைய தூக்கி தலையில வச்சுக்கின்னு நாய் மாதிரி கூவிக்கின்னு வந்து உனக்கு வடிச்சு கொட்டுறேன். நீ ஓசில துண்ணுக்குன்னு உனக்கு வெக்கம் இல்ல, மானம் இல்ல, ரோஷம் இல்ல.
என்னப்பா என்னப்பா அது கடை இப்படி வச்சுனுக்கிற? கஸ்டமருக்கு ஒரு வசதி பண்ணிக்கிறியா நீ? உட்கார்றதுக்கு ஒரு சேர் இருக்குதா? வச்சு துண்டுறதுக்கு ஒரு டேபிள் இருக்குதா? டியூப் லைட் இருக்குதா? என்னவா இது?
விக்கிறது கள்ளச்சாராயம், இதுல டியூப் லைட் வேற போர்டு வேற வேணுமா இவருக்கு?
பாபா இதுல ஒரு 100 ஊத்துப்பா.
பழைய பாக்கி 9 கீழே வையே, அப்புறம் ஊத்துவான்.
சரிதான்பா, ஒரு ரூபாய் கொடுப்பா. அப்புறம் 10 வச்சுக்க. 10 வச்சுக்கிட்டீங்கன்னா அது உன் மனசுல பச்சின்னு இருக்கு. ஒண்ணும் கவலைப்படாத. என்னப்பா 100 ஊத்த சொன்னா 99 ஊத்தி இருக்கிற?
நீ குடுக்கற காசுக்கு போதும்.
என்னப்பா சரக்கு சரியில்லையே, ஏறவே மாட்டேங்குத. நீ ரெண்டா தெரிஞ்சாதான் சரக்கு கரேட்டுன்னு அர்த்தம். என் பொண்டாட்டி என்ன திட்டுறதெல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆமா, இப்ப கரெக்டா டைம் என்ன?
10:30.
அது எனக்கு தெரியாதா? கால பத்திரையா இல்ல ராவு பத்திரையா?
இவனுக்கு போதை ஏறலையா?
ஏய் போலீஸ்ரா,
யாய் நில்லு. யாரா நீ?
நான் குடிக்கல சார், நான் குடிக்கல சார்.
ஆமா, இந்த பேட்டை எப்படி?
பெருங்குடி மக்கள்லாம் இதே பேட்டையில தான் சார் இருக்கிறாங்க.
இங்க ஜனங்கள்லாம் அதிகமா நடமாடுறாங்களா?
தொழிலாளிங்க நடமாட்டம் பூரா இதே பேட்டையில தான் சார்.
ஒன்ன போல.
ஆமா சார். சார் என்ன சார் திடீர்னு வந்துட்டீங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நானு இந்த போஸ்டர் ஓட்டுறோம்ப்பா, அதுக்கு தான் இடம் பாக்குறேன்.
சினிமா போஸ்ட் ஒட்டுறாளா நீ? அட சார், நீ எல்லாம் ஏன் காக்கி சொக்காய போட்டுன்னு வந்த? இந்த குந்துங்கப்பா, என்னமோ ஏதோன்னு திக்குன்னு ஆகி போச்சு. கிளாஸ்ல ஊத்து. ஆமா, எங்க போஸ்ட் ஒட்ட போற?
அதுக்கு தான்ப்பா இடம் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஒண்ணு கவலைப்படாத கண்ணா, போஸ்ட் ஒட்ட கூடாதுன்னு எங்கெங்க எழுதிக்கிறாங்களோ அது மேல எல்லாம் ஒட்டு. போ, வேகமா போ. இந்த நில்லு, வேகமா வா. நாளைக்கு இந்த பேட்டை பக்கம் வர சொல்ல இத மாதிரி காக்கி ட்ரெஸ் பண்ணின்னு வந்த இங்க நடக்கிறதே வேற.
அட நான் என்னப்பா செய்யட்டும், எங்க அப்பா போலீஸ்காரரு.
அப்பா போலீஸா? அண்ணாத்தா அண்ணாத்தா, இதை முன்னாடியே சொல்லக்கூடாது அண்ணாத்த. என்ன அண்ணாத்த, நான் என்னென்னமோ பேசிட்டேன் அண்ணாத்த, மனுஷன் அண்ணாத்த.
பயப்படாத, இப்ப ரிட்டையர் ஆயிட்டாரு எங்க அப்பா.
போடா போடா, ரிட்டையர் ஆயிட்டாரா போலீஸ்?
மரியாதையே மாறுது.
எனக்கு பொக்குன்னு இறங்கி போச்சுப்பா. நீ ஊத்து. கிளாஸ்ல எல்லாம் ஊத்துனா கட்டுப்படி ஆகாது. குடிகார மக்களே, நான் சொல்றத நல்லா கவனிச்சிங்க. குடிகாரனும் திருடனும் திருந்தினா கூட யாரும் ஒத்துக்கிறது இல்ல. எப்படின்னா, நாம திருந்தினதுக்கு அப்பாலையும் வேட்டி தடிக்கு கீழே உயிந்தா கூட குடிச்சிட்டு உயிராம் பாருன்னு தான் சொல்றாங்க. ஆகையினால இன்னையில இருந்து நாம சபதம் எடுப்போம், குடியை நிறுத்துறது இல்லைன்னு.
என்னடா ஒரு கிளாஸ குடிச்சுட்டு பெரிய தலைவர் மாதிரி பிரசங்கம் பண்ற?
அப்ப இன்னொரு கிளாஸ் ஊத்து.
முதல்ல 8000 ரூபாய் பாக்கி, இப்போ ஒரு கிளாஸ் 9000 ரூபாய கொண்டாந்து கொடு.
எதையா பெரிய பணம் எடுத்துக்க, பத்து பணங்குது, தேவையானது எடுத்துக்க.
ஏதுடா அவ்வளவு பணம்?
ஒரு வெளிநாட்டு துறை என் வண்டியில ஏறி குந்திக்கினாரு. தண்டையார்பேட்டையில இருந்து தாம்பரம் வரைக்கும் விட்டு அலசினேன். கப்பல் ஏற சொல்ல கப்புன்னு இதை கொடுத்தினாரியா? அது நிறைய பணம், இது உனக்கு தேவையானதை எடுத்துக்கோ. ஒரு கிளாஸ் ஊத்துக்க.
ஊத்துறது என்னடா, நீந்துரா.
யாரா இத புச்சா இருக்க முக்காடு போட்டுக்குன்னு வர்றான்?
புச்சிதான் போல இருக்குது. நீ அத்தையெல்லாம் கண்டுக்காத. ஒரு கிளாஸ் அடிச்ச உடனே முக்காட அவுத்துருவாரு, ரெண்டாவது கிளாஸ் அடிச்ச உடனே சொக்காய் அவுத்துருவாரு, மூணாவது கிளாஸ் அடிச்ச உடனே பேண்ட் அவுத்துருவாரு,
நாலாவது கிளாஸ் அடிச்ச உடனே
நீ அந்த இடத்துக்கெல்லாம் போகாத. புச்சுதான் புச்சுதான். நீ சின்ன கிளாஸ்ல ஊத்தி கொடு. பெரிய கிளாஸ்ல வேணுமாம்பா? ஆமா, 4 பாட்டில தான் உள்ள தள்ளினியே, அப்பால எதுக்குப்பா முக்காடு? முக்காடு எடுப்பா. அதான் பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கிறியாப்பா. என்னப்பா அது, ஒரு டீ கிளாஸுக்கு தாங்குற மாதிரி உடம்ப வச்சின்னு 4 பாட்டில் சாராயத்தை உள்ள தள்ளினியே.
இதுக்கு அப்புறம் வீட்டுல போய் கொஞ்சம் வார்னிஷ் சாப்பிட்டாதான் எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும்.
அதே சோமாரி, நீ பெரிய ஆள்பா.
வரட்டா?
எப்படி நடந்து போயிருவியா?
ஓடுவேன். இது என்ன 8 பாட்டில சாப்பிட்டு 10 மைல் சைக்கிள்ல போவேன்.
8 பாட்டில சாப்பிட்டுட்டு 10 மைல் சைக்கிள்ல போவியா? அந்த அளவுக்கு ஸ்டெடியா? ஸ்டெடின்னு சொன்னா விழுந்துட்டா சரி, நீ ஒரு கிளாஸ் ஊத்து.
அவ்வளவுதான். கிளாஸ் இல்லடா, பாட்டிலோட எடுத்துட்டு போய் குடிப்போம்.
சரி, நான் வரட்டா?
பயலுக்கு நல்ல போதை ஏறி போயிடுச்சு. பரிசு கூட மறந்துட்டு போறேன். பரிசு இருக்கிற கணத்தை பார்த்தா 1000 ரூபாய்க்கு மேல தெரியும் போல இருக்கு. ஏ முதல்ல நில்றா, டேய் ஓடா நில்றா.
பரிசை திறந்துட்டியா? பாஞ்சாலி, பாஞ்சாலி, என்ன காப்பாத்து.
பொண்டாட்டி ஏட்டா கூப்பிடுற?
பாவி, நீயா? பாத்திரம் மண்டம் எல்லாத்தையும் மறைச்சு வை. இந்த மாதிரி கடன் கேட்கிற வேலையெல்லாம் ஆபீஸோட வச்சுக்க, வீட்டு வரைக்கும் வராத.
நான் கடன் கேட்க வரல சார்.
கடன் கேட்க வரலையா?
வரல சார்.
மொத வாட்டி சும்மா வந்திருக்கியா? இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. என்ன விஷயம்?
ரெண்டு ஒருத்தன் நல்லா படிச்சவன், உங்க பேங்க்ல வேலை கொடுத்தா நல்லா இருக்கும்.
அட பாவி, உடனடியா ஒரு அப்ளிகேஷன் அனுப்ப வேண்டியதானே? எப்படியும் வேலை கிடைக்க போறது இல்ல. முண்டா, எத்தனை பேர் வேலை கிடைக்காம கியூல நிக்கிறான் தெரியுமில்ல உனக்கு?
சரி சார்.
இந்தா, புது பொண்டாட்டி மாதிரி கோச்சிட்டு போறியே, உட்கார். வீட்டு வரைக்கும் வந்திருக்க, காபி சாப்பிட்டு போ.
காஃபியா? டீ இல்லையா?
ஐஸ்கிரீமு மொத்தத்துல பாலே கிடையாது. ஒரு உபச்சாரத்துக்கு கேட்டா அவ்வளவுதான். அது சரி, உன் தொழில் எல்லாம் எப்படி இருக்கு?
பத்திரிகை வேலை பாக்குறேன், மூளைக்கு வேலை கொடுக்கற வேலை இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, பத்திரிக்கை பிடிச்சிருக்கா? நீ என்னப்பா பொறுப்பு இல்லாத பையனா இருக்க? ஒன்னும் அடிக்கடி கடன் கேட்க வர்ற, பத்தா குறைக்கு ஃப்ரெண்டுக்கு வேலை வேணும்னு வேற வர்றிய.
ஆமா, உன் சொந்த ஊரு இது?
தஞ்சாவூர் பக்கம்.
எந்த பக்கம்? இடது பக்கமா வலது பக்கமா?
அதான் காட்டு மன்னார்குடி.
அட பாவி, காட்டு மன்னார்குடியில பிறந்தவனா நீ? ஆமா, உன்னை பெத்தவன் யாரு?
சரவணமூர்த்தி.
அட சரவணமூர்த்தி பிள்ளையா நீ? அட பாவி, அட பாவி, அந்த சரவணமூர்த்தி இருக்கானே எனக்கு ரொம்ப தோஸ்து. அவனை நாங்கெல்லாம் கிளிமூக்கா கிளிமூக்கான்னு தான் கூப்பிடுவோம்.
நாங்க வீட்டுல அப்பான்னு தான் கூப்பிடுவோம்.
உங்க அப்பா நீ அப்பா நான் கூப்பிடுவேன். இது ரொம்ப புதுசு, ரொம்ப புதுசு.
ஐயோ ஐயோ.
அடப்பாவி, அடப்பாவி, ரொம்ப கிட்ட வந்துட்டேன், கிட்ட வந்துட்டேன். ஆமா, உனக்கு எத்தனை குழந்தைங்க?
ரெண்டு, ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஓஹோ,
இந்நேரம் கல்யாணம் ஆயிருந்தா.
அப்போ உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா? முந்தானி கொஞ்சம் எடுத்து விடு. அப்போ நான் ஏதாவது பொண்ணா சொன்னா உடனே பண்ணிக்குவியா?
பண்ணிக்கிறேன் சார். பொண்ணு யார் சார்? தப்பா நினைக்காதீங்க சார்.
சிச்சே, இதுல என்ன தப்பு இருக்கு? வயசு கோளாறு, வாலிப துடிப்பு. ஆமா, கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு எப்படி இருக்கணும்னு ஏதாவது கற்பனை பண்ணி வச்சிருக்கியா?
சார், நான் கல்யாணம் பண்ற பொண்ணு நல்லா அழகா சிகப்பா இருக்கணும் சார். கருப்பா இருந்தாலும் பரவாயில்ல, வைரமா அழகா இருக்கணும் சார். குள்ளமா இருந்தாலும் தப்பு இல்ல, ஸ்லிம்மா ஒல்லியா அழகா இருக்கணும் சார். குண்டா இருந்தாலும் பரவாயில்ல சார், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். பொண்ணு யார் சார்?
மொத்தத்துல பொண்ணு வேணுன்ற கேட்டியாடி? என் சம்சாரம்
வணக்கங்க.
வணக்கம்.
தெரியல இவன.
யாருங்க?
அடியே, நம்ம காட்டு மன்னார்குடி, நம்ம வீட்டுக்கு ஏத்த வீடு, கிளிமுக்க பையன். உங்க அப்பன் பேரை சொல்லட்டா?
சரவணமூர்த்திங்க.
ஓஹோ, அப்படியா? அப்பா மாதிரியே இருக்காரு.
மீசையை பாரு, அம்மா மாதிரியே இருப்பான் எடுத்ததுக்கு அப்புறம்.
என்ன சொல்றீங்க?
தம்பி இப்படியே இரு, இந்த வர.
சரி.
டேய்,
என்ன
பையன் எப்படி?
ஏன் கேக்குறீங்க?
இவனையே நம்ம பொண்ணு கட்டி வச்சுட்டா?
நல்ல யோசனைங்க.
ஏன்பா வாய் வலிக்குதா? கையால குடுக்குற?
ஆமா சார். இல்ல சார், நாளைக்கு பாக்குறேன் சார் உங்களை.
இப்படியே பஸ் ஏற போறியா? பத்திரம்.
ஆமா சார்.
சரி,
என்ன மரியாதை பாத்தீங்களா?
அந்த காலத்துல மகாராஜா தர்பார்ல இப்படித்தான் திரும்பியே பார்க்காம போயிட்டே இருப்பானுங்க. அதே மாதிரி போறான் பையன்.
ஏங்க, நாமளே பேசி முடிவு பண்ணிட்டா அவங்க அப்பா அம்மா சம்மதம் கேட்க வேண்டாமா?
உனக்கு தெரியாதா? 2 வருஷமா அவங்க அப்பா அம்மாவுக்கு இவ தவசம் பண்றான்.
அப்படியா?
இனிமே அந்த பையனுக்கு அப்பா அம்மா மாமனார் மாமியார் எல்லாம் நாம தான்.
சாதாரணமா ஆம்பளைய பார்த்து பொம்பளை தான் வெக்கப்படும். இங்க கவனிச்சியா, பொம்பளைய பார்த்து ஆம்பளை நெளியறான். விஷயம் என்னன்னு தெரியுதா?
என்ன சார் விஷயம்?
இது புரியல.
புரியலையே.
இது புரியல.
நீங்க தான் சொல்லுங்களேன்.
எனக்கு புரிஞ்சா ஒண்ணு ஏன் கேட்கிறேன்? அன்னைக்கு பொண்ணை பார்த்து பையன் நெளிஞ்சான், இன்னைக்கு பையனை பார்த்து பொண்ணு நெளியுது. விஷயம் என்னன்னு தெரியுதா?
என்ன சார் விஷயம்?
இது புரியல.
புரியலையே.
இது புரியல.
நீங்க தான் சொல்லுங்களேன்.
சகோதர வாஞ்சி.
அப்படின்னா
அண்ணன் தங்கச்சி.
மிஸ்டர், எவ்வளவு நேரம் சார்?
ஏன் நிறுத்திட்டீங்க?
எல்லாம் காரணமா தான். கல்யாணம் ஆச்சு இல்ல, கட்டி புடிச்சுக்க.
ஐயோ, எத்தனை தடவை சொல்லுவீங்க?
2 தடவை.
அசிங்கம்.
எது?
யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
பாக்கட்டும், நினைக்கட்டும். இப்ப பாக்க போற பார்.
ஐயோ,
என்ன இதுக்கே அசந்துட்டியா? கைவசம் நிறைய இருக்கு, வா உட்கார்.
ஐயோ,
எப்படி?
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
சின்ன வயசுல பாத்துக்கிறேன்.
சின்ன வயசுல பாத்திருக்கீங்க. உடம்பெல்லாம் கண்ணு போல இருக்கு. வீட்டுக்கு வாங்க, கவனிச்சுக்கிறேன். எடுங்க வண்டிய.
கத்திரிக்காய், வாழைக்காய், முட்டைக்கோசு, தக்காளி, வெண்டைக்காய். ஏம்மா பசிக்கிறவங்களே? பாத்லிக்கீரை, அரைக்கீரை, கத்திரிக்காய், வெண்டைக்காய். என்ன? என்னய்யா?
ஏமா நீ மதுரையோட சம்சாரம் இல்ல?
இல்ல, அந்த ஆளுதான் என்கிட்ட புருஷனாக்குறாரு. நீ யாரு? உனக்கு என்ன வேணும்? இன்னத்துக்கு வழி மறிக்கிற காய்கறி வேணுமா?
துட்டு இல்லைன்னா காய்கறி கூடைய தான் தூக்கிட்டு போகணும். உன் புருஷன் பாக்கி
என்னத்துக்கு பாக்கி?
மில்லு கிடைக்க
நீதான் அந்த மகான் பாவனா.
22 ரூபா 60 காசு பாக்கி. துட்டு தர்றியா இல்ல எப்படி?
நீதான் என் வீட்டுக்காரருக்கு அத்தை பழக்கி விட்டுக்கினியா?
ஆமா, உன் புருஷன் சின்ன பப்பா, நாங்க தான் பால் புட்டியில ஊத்தி ஊட்டி விட்டோம். தர்றியா இல்லையாம?
என்னயா என்ன கட்டுக்கணையா குடுத்த? விடு.
என்ன
துட்டு தாகன்னு
நீ வந்து உன் பட்ட கடைக்கு என் வீட்டுக்காரரு 22 ரூபா 60 காசு பாக்கின்னு யாரு முன்னாடி சொல்லுவியா நீ?
கடைக்கு வாம, நோட்டு புக்ல எழுதி வச்சிருக்கிறேன் காட்டுறேன்.
நோட்டு புக்ல எழுதி வச்சுக்கிறியா? டானாக்காரர் வர்றாரு, அவரையும் இட்டுக்கிட்டு போவோமா என்னன்ற நீ? என்ன ஐயா கிக்கி கிக்கி.
உன் புருஷன் என்ன ஏமாத்தின மாதிரி நீங்க என்ன ஏமாத்தலாம்னு பாக்குறியா? அவரு போஸ்ட் ஓட்டுறவரு, எனக்கு தெரியாதா? வானா, நான் கள்ளச்சாராயம் விக்கிறவன், இவ புருஷன் எனக்கு 22 ரூபா 60 காசு பாக்கி சொல்லிட்டேன், போதுமா?
என்கிட்ட இந்த பாவி என் வீட்டுக்காரன உருப்படாம பண்ணிட்டான்.
யோ ஊது.
என்னப்பா என்ன உதவி சொல்ற?
யோ
என்ன போஸ்டர் மிரட்டுற? நானும் காக்கியில தான் இருக்கிறேன், உனக்கும் வேணுமா?
என்ன தைரியம் இருந்தா என்கிட்டே வாலாட்டுவ. இப்ப பாரு நான் யாருன்னு.
சார் தெரியாம செஞ்சுட்டேன் சார், மன்னிச்சிடுங்க சார்.
நட்டையா ஸ்டேஷனுக்கு
காட்டி கொடுத்துட்டு இல்லாம காட்டி கொடுத்துட்டு இல்ல, உன் புருஷன் என்ன செய்யணும் பாரு.
சத்தம் போ. இந்த ஆள் எங்க கடை வச்சுக்கிறான், என்ன பண்ணிக்கிறான் எல்லாம் எனக்கு தெரியும், நான் காட்டுறேன்.
காட்டுவேன் காட்டுவேன், போயிட்டு வந்து நான் யாருங்கிறத காட்டுறேன். தொலைச்சு புடுறேன், தொலைச்சு.
உன்ன மாதிரி ஆளுங்களை எல்லாம் தொலைச்சு கட்டலைன்னா என் பேர் பாஞ்சா.
யாராங்க அந்த பாஞ்சாலி இஷ்டத்துக்குன்னு வாடா.
எவன்டாவன் என்ன இஷ்டம் சொன்னவன்? எவனுக்கு அந்த திண்டுக்குது?
இந்தாமே சினிமா கொட்டை விடுற நேரம் உன்னை துயில உறிஞ்சிட்டு நான் சவாரிக்கு போனமே.
நீ சவாரிக்கு தான் போறியா இல்ல சரக்கு போட போறியான்னு எங்களுக்கு தான் தெரியும்.
எங்களுக்கா?
யாருமே இங்க வாங்க எல்லாரும்.
அநியாயமாக்குது. எத்தனை பேர் துயில் உரியறது? என்ன துயில் உறிஞ்சதுக்கு பிறகுதானே கூந்தல் அவுத்து போட்டு சவாரி விடணும். நீ என்ன அந்த சீனை முன்னாடியே போட்டுக்கீங்க?
என் இஷ்டம், நான் சீனை பின்னாடி போட்டுக்குவேன் முன்னாடி போட்டுக்குவேன்.
என்ன
தலைமுடிய பின்னாடி அவுத்து விட்டவா அந்த காலத்து பாஞ்சாலி. இவ எங்க ஒரு
உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க நீ.
நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க இஷ்டத்துக்கு வர்றது இஷ்டத்துக்கு போறது, இது என்ன வீடா சத்திரமா?
எடுத்து பேசுன
என்ன செய்வீங்களா? கோவத்துல பல்லையா கடிக்கிறீங்க? பொண்டாட்டி என்ன ஷோ பொம்மையா கண்ணாடி புட்டியில வச்சு பூட்டிட்டு உங்க பாட்டுக்கு ஊர் சுத்துறதுக்கு?
நான் பத்திரிகை வேலை பாக்குற வேண்டி ராத்திரி பகலாம் பார்க்க முடியுமா?
ஆமா, நீங்க ஒருத்தர் தான் பத்திரிகையில வேலை பாக்குறவரா? ஊர் உலகத்துல வேற யாரும் இல்லையா? எல்லாரும் உங்களை வேற ஊர் சுத்துறாங்க.
என்னடி சொன்ன?
ஐயோ அம்மா, ஐயோ என்ன கொல்றாரு, ஐயோ அம்மா.
Get out. என்னைக்கு என்ன புரிஞ்சுக்கிறியோ அன்னைக்கு திரும்பி வா.
ஒரு பத்திரிகையாளர் லவ் பண்ண, ஒரு பண்புள்ள ஒரு கல்யாணம் பண்ணிட்டேன். இப்போ ஒரு காட்டு மிராண்டிய விட்டுட்டு போறேன்.
Goodbye mister மோகன்.
லதா, நிஜமாவே என்னை விட்டு போறியா?
உங்களை விட்டுட்டு நான் எங்க போவேன்? என்ன மன்னிச்சிடுங்க.
லதா, உன்னை கை நீட்டி நான் அடிச்சிட்டேன்ல, என்னை மன்னிச்சிடு.
நான் உங்க மனைவி, நீங்க என்ன அடிக்கலாம் திட்டலாம், அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. அதுக்காக உங்ககிட்ட கோவிச்சுட்டு நான் பிறந்த வீட்டுக்கு போறேன்னு சொன்னது ஏன் தப்பு தானே?
நான் உன்னை எப்பவும் போக விட மாட்டேன். யாரப்பா அது காலா காத்தால வந்துன்னு?
நான் தான் அவங்க மாமனாரு.
சார் நீங்களா? லதா, உங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க.
வாங்கம்மா.
முதல்ல அத்தையை கவனி.
நல்லா இருக்கியாம்மா?
ஐயோ விடு, வலுவான சரக்கு பிளாஸ்க் எல்லாம் எடுத்துட்டு வர்றாங்க.
உட்காருங்க உட்காருங்க.
ஏன்பா ஒரு லெட்டர் எழுதியிருந்தா நாங்க ஸ்டேஷனுக்கு வந்திருக்க மாட்டோம்.
லெட்டர் எழுதுற மாதிரியா இருந்துச்சு. 35 வருஷமா ஒரே நாக்காலில உட்கார்ந்து இருந்தேன். திடீர்னு காலி பண்றான்னுட்டான்.
என்ன சார் சொல்றீங்க?
ஒண்ணு இல்லம்மா, உங்க அப்பா ரிட்டையர் ஆயிட்டாரு.
அவ்வளவுதானா?
என்ன அவ்வளவுதானா? நான் எவ்வளவு சுறுசுறுப்பா வேலை பார்த்தவன் சும்மா டல் அடிச்சுட்டு வீட்டுல உட்கார்றான்னா போர் அடிக்காதா? அதுக்கு ஏத்த மாதிரி இவளும் சொன்னாலே காசி ராமேஸ்வரம் போயிட்டு வரலான்னு. போறதான் போறோம், போற போக்குல அப்படியே பொண்ணையும் பாத்துட்டு போலான்னு வந்தோம்.
ஏமா இப்படி இழைச்சு போயிட்ட?
ஏப்பா மாப்பிள, எதுக்காக உனக்கு பொண்ணை கொடுத்தேன்? நல்லா சமைச்சு வேளா வேலைக்கு சோறு போட்டு ஒழுங்கா வச்சுப்பேன்னு சொல்லிதானே இப்படி இழைச்சு துரும்பா நிக்குது. கொஞ்ச நாள் போனா நிழலே விழாத போல் இருக்கு.
சார்
எப்படி என் ஜோக்கு?
ஐயோ,
சைக்கிள்ன்றியா மாப்பிள? பெண்டு பொண்ணுக்கு மாங்காய் வாங்கி தரியா?
நீங்க ஒண்ணு, இப்ப சீசனே இல்லையா சார்?
சீசனியா சொன்ன, நான் ரீசனை கேட்டேன்.
ஏமா ஏதாவது விசேஷமா?
அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
ஒண்ணும் இல்லையா மாப்பிள? நீ வாயா காசி ராமேஸ்வரத்துக்கு எங்களோட.
உட்காருங்க, எங்க போறீங்க?
ஏம்மா நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா தாம்மா இருக்கிறேன். உங்க அப்பாவுக்கு தான் இருந்தாப்புல ஒரு மாதிரி மயக்கம் வருது.
என்னது மயக்கமா?
ஆமா, நான் உண்டா இருக்கேன், மயக்கம் வருது. முண்டா வயசாவல.
ஐயோ, அந்த மாதிரி மயக்கமே வரக்கூடாது.
பிள்ளைங்க பயந்துட்டாங்க போல இருக்கு.
நீ ஏண்டி மயக்கம்னு சொன்ன?
ஜயாவும் ஜெகனும் சந்திக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ். உங்க அப்பாவை சாக்க வச்சுக்கிட்டு நான் போய் ஜெகனை கூட்டிட்டு வரட்டேன். என்ன சொல்ற?
நல்ல ஐடியா.
நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன்.
எதே டாக்டரா? ஏன் மாப்பிள சின்ன விஷயத்தை பெருசு பண்ணிக்கிட்டு எனக்கு எதுக்கு டாக்டர்?
உங்களுக்கு தேவையில்ல, எங்களுக்கு தேவை.
எது எனக்கா?
சும்மா உட்காருங்க, டிஃபன் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க.
ஐயோ,
இதை பாத்துக்க, நான் வந்துடுறேன்.
மாப்பிளைக்கு கையில தான் பலம் ஜாஸ்தி.
அட ஏங்க.
எங்கடி போற?